அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை பற்றி ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்ற ஒரு போல் தான் பாத்தீங்கன்னா தற்போது நடந்துட்டு இருக்கு. நாள்தோறும் அரசியல் வட்டாரத்தில் பல விஷயங்கள் மாறி மாறி நடந்துட்டு இருக்க வேளையில விஜய் அவர்களுக்கு ஆதரவு அதிகமாக மாறிட்டு வர்றதும், இன்னொரு பக்கம் திமுக அதிமுக காலியாகிட்டு வர்றதும், சீமானா விஜயா அப்படின்ட்டு ஒரு பெரிய கேள்வி தான் தற்போது போயிட்டு இருக்கு. விஜய் நேரடியாக தன்னுடைய எதிர்ப்பை திமுக கட்சி மேல காட்ட ஆரம்பிச்சதுனால திருமாவளவன் பாத்தீங்கன்னா அந்த ஒரு புத்தக வெளியீட்டு வேலை கலந்துக்க முடியாம போயிருந்தது. இதனை அடுத்து கடந்த 2 நாட்களாகவே முழுக்க முழுக்க விஜய் பற்றி மட்டுமே தான் அரசியல் வட்டாரத்தில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க வேளையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து ஒரு வார்த்தையில் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு தகவல்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பெரும்பாலும் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களிடையே இந்த ஒரு கருத்து கணிப்பு நடத்த ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கல்லூரி மாணவர்கள் கருத்து கணிப்பு நடத்தினாலே அதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்படி வச்சு பார்க்கும்போது இந்த கருத்து கணிப்பு அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா செய்தி ஊடகங்களையும் வரதுக்கு பெரும்பாலான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக லயோலா கல்லூரி மாணவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் இந்த ஒரு கருத்து கணிப்பை எடுத்து ஆரம்பிச்சு 2 நாட்கள் ஆகிய நிலையில திங்கள் அல்லது செவ்வாயில பார்த்தீங்கன்னா முழுமையாக எடுத்து முடிச்ச பிறகு இந்த கருத்து கணிப்பு தகவல்களை வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் செய்தி ஊடகங்களுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய ஊடகங்களுக்கும் இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவல்களுடைய முடிவு கொடுக்க போறாங்க அப்படின்றது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாகவும் இருக்கு. இந்த மாதிரி மாணவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய கருத்து கணிப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.